ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. பொதுவாகவே ஆங்கில மாதத்தில் ஆறாவதாக மாறக்கூடிய ஜூன் மாதம் தமிழ் மாதமான வைகாசியில் பாதி நாட்களையும் ஆனி மாதத்தில் பாதி நாட்களையும் உள்ளடக்கியது. இப்படிப்பட்ட இந்த மாதத்தில் குறிப்பிட்ட கால இடைவெளியில் கிரகங்கள் தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துக் கொள்வதை கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்வதோடு மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய கிரகங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகுதுங்க. அதாவது இந்த கிரக பெயர்ச்சிகளினுடைய அடிப்படையில் தான் இந்த மாதத்தில் நமக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதே தீர்மானிக்கப்படுது. அப்படிப்பட்ட ஜூன் மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சிகள் எல்லாம் நடக்க இருக்கிறதுனால அதுவும் குறிப்பாக முக்கிய அம்சமாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பெற்று அமர போகிறாங்க. இதனால் ஒரு சில ராசியினர் வாழ்க்கையில் சிக்கல்களும் கஷ்டங்களும் வந்து அனுபவிக்க நேரிடுங்க. அந்த வகையில் ஜூன் மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஜூன் மாதம் தொடக்கத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகங்களுடைய சேர்க்கையும் ரிஷப ராசியில தான் நடக்குது. இது மட்டும் இல்லாமல் மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலே மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி ஆட்சி பெற்று அமர போறாருங்க. இதே போல தான் சனி பகவானும் கும்ப ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரித்து வந்துட்டு இருக்காரு. இதனால் இந்த உலகில் பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜூன் மாதத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகளில் ஒன்றாக துலாம் ராசியும் அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் குடும்ப பொறுப்புகளையும் பணியில வேலைகளையும் கூடுதல் கவனத்தோடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா குடும்ப உறவுகளை பராமரிப்பதில் நிறைய தோல்விகள் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் திருமண முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு எடுக்க வேண்டாம். ஏன்னா அது எல்லாமே தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதற்கு நீங்கள் முயற்சிகள் இந்த மாதத்தில் எடுக்காமல் இருப்பது நல்லது தாங்க. மேலும் துலாம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழிற் சார்ந்த பல விஷயத்தில் நிறைய சிக்கல்களை வந்து சமாளிக்க வேண்டி இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமற்ற நிலையில தான் காணப்படுது. அதனால் பண விஷயத்துலலாம் ரொம்பவே கவனமாக இருங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த அல்லது மதிப்புமிக்க பொருள் கூட ஒன்று இந்த மாதத்தில் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இன்னுமே கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 7வது வீட்டில் இருந்து 8வது வீட்டிற்கு, அதாவது 5வது வீட்டிற்கு சனி பகவான் வந்து வரப்போகிறதுனால வேலையில் பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது இது வரைக்குமே நீங்கள் வேலையில் மாற்றத்தை அனுபவிக்கவே இல்லை அல்லது உங்களோட வேலை வந்து மாறவே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைம் உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். மேலும் உங்களுக்கு புதிய வேலைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த வேலை ஒரு நல்ல வேலையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு பண ஆபத்து அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் காணப்படும்.
மேலும் இந்த மாதத்தில் நிதி நிலைமைகள் பொறுத்த வரைக்கும் இந்த தொழில் மூலமாக நிறைய நன்மைகளானதும் கிடைக்கும். உங்களுக்கு வசதிகளும் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா மட்டும் சற்று கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா ஒரு புறம் நீங்கள் எல்லாவற்றையும் அவசரமாக தான் செய்வீங்க. அவசர அவசரமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில் தான் காணப்படுது. இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் நிறைய முயற்சி செய்துக்கணும். மேலும் இந்த மாதம் வணிக கூட்டாளர்களோட ஒரு சில கோபதாபங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த கோபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலைமையை வந்து மாற்றி அமைத்துடுங்க. நிறைய தடைகள் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் சந்திக்கலாம். குறிப்பாக கல்வி சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் நிறைய பிரச்சனைகளை தான் கல்வி சார்ந்த விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனாலுமே உங்களுக்கு படிப்பில் ஆர்வத்தையும் ஏற்படுத்திடுவார். அதாவது சனி பகவான் உங்களை ஒழுக்கமான மாணவராக மாற்றி அமைத்து காட்டுவாருங்க. தினமுமே படிப்பிற்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கினீங்க அப்படின்னா கல்வியில் சிறந்த மதிப்பெண்கள் எடுப்பதோடு மட்டுமல்லாமல் தேர்வு முடிவுகள் கூட உங்களுக்கு நன்றாகவும் சாதகமாகவுமே இருக்கும். மேலும் போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருப்பாருங்க. இதே போல் ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழாவது வீட்டில் தான் அமர்ந்திருக்கிறாரு. ஏழாவது வீடு அப்படிங்கும்போது குடும்பஸ்தானம். உங்களுடைய மனைவியினுடைய கோபத்தால் முழு குடும்பமுமே கூட பாதிக்கப்படலாங்க. அதனால் ரொம்பவே அவங்கள வந்து கவனமாக இருக்க சொல்லுங்கள். பரஸ்பர விவாதத்தின் மூலமாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தீர்வு காண்பீங்க. மேலும் கசப்பான வார்த்தைகளை பேசுவதை முற்றிலுமாக தவிர்த்துக்கோங்க. மேலும் முக்கியமான குடும்ப விஷயங்கள் எல்லாம் பேசுவதற்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் உரிமை கொடுங்க. அவங்களுக்கும் வந்து பங்களிப்பு கொடுக்கும் பொழுது பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். இதே போல் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் முழு ஊக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் இந்த ஆண்டு நீங்கள் நேசிக்கக்கூடியவங்க மீது அதிக அளவு அன்பு உண்மையா இல்லையா அப்படிங்கிறத கூட நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கலாம். அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் இறங்கலாங்க. அதாவது உங்களுடைய காதலியை நீங்கள் உண்மையாக நேசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய துணையை வந்து உணர்ந்து உங்களுடைய காதல் வந்து மென்மேலும் வந்து வளருங்க. அதற்கு மாறாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய உறவு வந்து கெட்டு போயிடும். திருமணமானவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த காலகட்டமாகவே இருக்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை ஒருவர் ஒவ்வொரு வேலையுமே ரொம்ப வேகமாக செய்வாங்க. மேலும் உங்களை பிரித்தெடுப்பதற்கான முயற்சிகளும் வந்து எடுக்கப்படும். இதனால் நீங்கள் ஒரு புறம் அவர்களால் வந்து நேசிக்கப்படுவீங்க, மறுபுறம் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய கோபம் வந்து இடையில வந்து மோதல்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். இது போல் ஒரு சில பிரச்சனைகளை வந்து இந்த மாதம் துலாம் ராசி என்பவர்கள் வந்து சந்திப்பீங்க. அதனால் உங்கள் ரெண்டு பேருடைய நடத்தையும் சமநிலையில் வந்து வச்சுருங்க. அது ரொம்பவே முக்கியமானது. மேலும் இதனால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அது மகிழ்ச்சியாக இருப்பதும் கெட்டுப்போவதும் உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஏன்னா இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இவர் தற்போது ஏழாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. ஏழாவது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு 10வது வீடு மற்றும் முதல் வீடு மற்றும் இரண்டாவது வீட்டை வந்து பார்க்குறாங்க. இதனால் வியாபாரத்தில் லாப வாய்ப்புகள் எல்லாம் துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். ஒரு சில வணிக திட்டங்கள் அனைத்தும் வெற்றிகரமாகவே இருக்குங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு நிதி நன்மைகளை வந்து பெறுவீங்க.
இது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி என்பர்களே, ஜூன் மாதத்தில் உங்களுடைய எதிர்காலத்தில் உங்களுக்குன்னு லாபம் தரக்கூடிய வியாபாரம் ஏதாவது இருக்குன்னா அந்த வியாபாரத்தில் உங்களுடைய பணத்தை எல்லாம் முதலீடு செய்வதற்கு முயற்சி செய்வீங்க. ஆனால் தற்போதைக்கு அதிக லாபத்தை வந்து எதிர்பார்க்காதீங்க. அது வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா கிரகநிலைகளை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கக்கூடிய லாப நஷ்டங்கள் எல்லாமே. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் அனைத்தும் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். 11வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இவர் மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுக்கு 8வது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. 8வது வீட்டில் சூரிய பகவான் அமர்ந்திருப்பதால் நிதி இழப்புகள் வந்து ஏற்படுங்க. ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்தில் குரு, புதன், சூரியன் ஆகிய கிரகங்களோட 8வது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இப்படி கிரக நிலைகளுடைய சேர்க்கையின் காரணமாக உங்களுடைய உடல் நலத்தில் கோளாறுகளானது ஏற்படலாம். இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் 5வது வீட்லேயும், செவ்வாய் பகவான் 7வது வீட்லேயும், ராகு 6வது வீட்லேயும், கேது 12வது வீட்லேயும் தான் இருக்க போகிறாங்க. மேலும் குருவினுடைய பெயர்ச்சி 8வது வீட்டில் இருக்கிறதுனால உடல்நல பிரச்சனைகளானது கண்டிப்பாக ஏற்படும். கவனமாக இருந்துக்கோங்க. மொத்தத்தில் துலாம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரமும் இருக்குது. அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் மன அழுத்தத்தோடவே காணப்படுவீங்க. அதாவது தனிப்பட்ட வாழ்க்கையில் சில விரும்பத்தகாத நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. தந்தை அல்லது வழிகாட்டியோட ஒரு சில மோதல்கள் கூட உங்களுக்கு ஏற்படுங்க. வாழ்க்கையில் ஒரு சில பின்னடைவுகளை இந்த மாதத்தில் நீங்கள் சந்திப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சவால்கள் நிறைந்த மாதமாக தாங்க இருக்க போகுது. மேலும் நேர்முறை அணுகுமுறையோடையும் தன்னம்பிக்கையோடையும் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கடவுளுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய அமைதிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கடவுள் வழிபாடு செய்யுங்க. ஆலயங்களுக்கு சென்று வருவதால் மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே மற்றவங்க கிட்ட பழகும் பொழுது நீங்கள் கோபத்தை வந்து வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் காணப்படுதுங்க. இதனால் ஒரு சில சர்ச்சைகளில் கூட நீங்கள் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்ப உறுப்பினர்களோட தவறான புரிதல்கள் மற்றும் வாக்குவாதங்கள் எல்லாம் ஏற்படும். இவற்றையெல்லாம் முற்றிலுமாக நீங்கள் தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யணும். வழிகாட்டிகளுடைய போதனைகள் மற்றும் தத்துவங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் யாருக்கிட்டையாவது ஆலோசனைகள்லாம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பெரியவங்கள்ட்ட, உங்கள்கிட்ட பிடித்தமானவங்கள்ட்ட ஆலோசனைகளை கேட்டு இந்த மாதத்தில் நடந்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இந்த ஜூன் மாதம் புனித தலங்களுக்கு யாத்திரை இல்லைன்னா நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் அது போல் போகக்கூடிய இடங்கள் கோவிலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு மன அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க.
திருமண வாழ்க்கையில் இந்த மாதம் மிதமான சந்தோஷம்தான் உங்களுக்கு இருக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு ராசியை வலுப்படுத்துவதற்காகவும் ஸ்படிக மாலையை நீங்கள் அணிஞ்சிட்டு வர்றது உங்களுக்கு நிறைய பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவில் துலாம் ராசி நேயர்கள் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் சந்திக்க போகிறாங்க, எந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா தவறாமல் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் பண்ணிக்கோங்க.